நடப்பாண்டில் ஐந்து புதிய தொடக்கப் பள்ளிகள், மூன்று தொடக்கப் பள்ளிகள் நடுநிலை பள்ளிகளாகவும் பத்தொன்பது நடுநிலைப் பள்ளிகள் உயர்நிலைப் பள்ளிகளாகவும் தரம் உயர்த்தப்படும் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் இருபத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்பவை உள்ளிட்ட பள்ளி கல்வித்துறை சார்ந்த பல்வேறு அறிவிப்புகளை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பேரவை விதி நூற்று பத்தின் கீழ் இன்று அறிவித்தார். நல்லாசிரியர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ரொக்கப்பரிசு பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்தார்.
சமுதாயத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் உயர்வடைய அவர்களுக்கு சிறந்த கல்வி அளிக்கப்பட வேண்டும். கல்வியே பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணியாகும். எனவேதான் எனது தலைமையிலான அரசு கல்வி வளர்ச்சிக்கு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பள்ளி கல்வித்துறை சார்ந்த கீழ்கண்ட அறிவிப்புகளை இம்மாமன்றத்தில் அறிவிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று, ஒவ்வொரு ஆண்டும் தேவைக்கேற்ப தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் தொடங்கப்பட்டதால் தற்போது தொடக்கப்பள்ளி வசதி சதவீதம் தொன்னூற்றி எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியமாகவும் நடுநிலை பள்ளி வசதி சதவீதம் தொன்னூற்றி ஒன்பதாகவும் உள்ளது. இதை மேலும் மேம்படுத்தும் வகையில் நடப்பாண்டில் ஐந்து புதிய தொடக்கப் பள்ளிகள் தொடங்கப்படும். மூன்று தொடக்கப் பள்ளிகள் நடுநிலை பள்ளிகளாகவும் பத்தொன்பது நடுநிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாகவும் தரம் உயர்த்தப்படும். புதிதாக துவங்கப்படும் தொடக்கப் பள்ளிகளுக்கு பத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் தரம் உயர்த்தப்படும் நடுநிலை பள்ளிகளுக்கு ஒன்பது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் உயர்நிலை பள்ளிகளுக்கு தொன்னூற்றி ஐந்து பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் தோற்றுவிக்கப்படும். மேலும் இப்பள்ளிகளுக்கு தேவையான வகுப்பறைகள், மாணவர் மற்றும் மாணவியருக்கென தனித்தனி கழிப்பறைகள், குடிநீர் வசதி மற்றும் சமையலறை கட்டிடம் போன்ற உள்கட்டமைப்புகள் அமைக்கப்படும். இவை இருபத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். இரண்டு, கடந்த ஐந்தாண்டுகளில் பள்ளிகளுக்கு தேவைப்படும் பள்ளி கட்டிடங்கள், கூடுதல் வகுப்பறைகள், கழிவறைகள், குடிநீர் வசதிகள், சுற்றுச்சுவர், சமையலறை, அறிவியல் ஆய்வகங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சாய்வு தளங்கள், கலை மற்றும் கைத்தொழில் அறைகள், கணினி அறைகள், நூலக அறைகள் மற்றும் வகுப்பறைகள் பழுது சரிபார்த்தல் போன்ற உள்கட்டமைப்பு வசதிகள் நான்காயிரத்து நூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டில் அறுபது கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பள்ளிகளில் உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும். மூன்று. சென்னை மாநகரத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையால் வீடு இழந்த குடும்பங்களுக்கு பெரும்பாக்கம் பகுதியிலும் எழில் நகர் பகுதியிலும் குடியிருப்புகள் வழங்கப்பட்டன. பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள ஐநூற்றி அறுபத்தி நான்கு பள்ளி செல்லும் குழந்தைகள் மற்றும் எழில் நகர் பகுதியில் உள்ள ஆயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு பள்ளி செல்லும் குழந்தைகள் தங்களது இல்லங்களின் அருகிலேயே கல்வி தொடரும் வகையில் இந்த குடியிருப்புகளில் தலா ஒரு தொடக்கப் பள்ளியும் ஒரு நடுநிலை பள்ளியும் தொடங்கப்படும். நான்கு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், வேலூர், கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், தூத்துக்குடி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய பத்து மாவட்டங்களில் உள்ள ஏழாயிரம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எளிமையாக பாடங்கள் பயிற்றுவிக்க ஏதுவாக புதிதாக தயார் செய்யப்பட்ட எளிமைப்படுத்தப்பட்ட செயல் வழி கற்றல் அட்டைகள் எஸ்ஏபிஎல் கார்ட்ஸ் வழங்கப்படும். இந்த திட்டம் ஐந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். ஐந்து. மலை பிரதேசங்களில் வாழும் மாணவர்கள் மழை மற்றும் குளிர்காலத்தில் உடல் நலம் பாதிப்பின்றி பள்ளிக்கு சென்று வர ஏதுவாக ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணாக்கர்களுக்கு கம்பளி சட்டை கடந்த மூன்றாண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. இம்மாணாக்கர்கள் மழைக்காலங்களிலும் எவ்வித சிரமமுமின்றி பள்ளிக்கு வருகை புரிய வேண்டும் என்னும் குறிக்கோளுடன் கூடுதலாக மழைக்கோட்டு ரெயின்கோட், பூட்ஸ் மற்றும் காலுறைகள் சாக்ஸ் வழங்கப்படும். இதற்கு எட்டு கோடி ரூபாய் செலவு ஏற்படும். ஆறு. தொடக்க கல்வியின் போதே செயல்முறை மூலம் மாணாக்கர்கள் கல்வி கற்பதை உறுதி செய்யும் வகையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடத்தில் தாங்கள் வாழுமிடம், திசைகள், சுற்றுப்புறம், ஆறுகள், மலைகள், அட்சரேகை, தீர்க்க ரேகை பற்றி அறிந்து கொள்வதற்கான வரைபட பயிற்சித்தாள் வழங்கப்படும்.
அதேபோன்று மாணவர்களின் கணித அறிவினை மேம்படுத்தும் விதமாக ஒன்று மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் முப்பத்தி எட்டாயிரத்து முப்பது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும், மேலும் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் எட்டாயிரத்து அறுநூற்றி மூன்று அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நடுநிலை பள்ளிகளுக்கும் கணித உபகரண பெட்டிகள் மேத் கிட் வழங்கப்படும். மேலும் மாணாக்கர்களின் அறிவியல் அறிவினை ஊக்குவிப்பதற்காக மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் இருபத்தி நான்காயிரத்து நூற்றி மூன்று அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும், மேலும் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அறிவியல் உபகரண பெட்டிகள் வழங்கப்படும். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு பயிலும் மாணாக்கர்கள் வாசித்தல் மற்றும் பொது அறிவு திறனை மேம்படுத்தும் வகையில் வாசிப்பு திறன் மேம்பாட்டுக்கான புத்தகங்கள் வழங்கப்படும். இவை நாற்பத்தி ஆறு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் வழங்கப்படும். ஏழு. பள்ளிகளில் இணையதளம் வாயிலான கல்வியினை நடைமுறைப்படுத்த பல திட்டங்களை எனது தலைமையிலான அரசு வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அரசு பள்ளிகளில் பயிலும் ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் பயன்பெறும் விதமாக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து அரசு நடுநிலைப் பள்ளிகளில் மூன்று கணினிகள் கொண்ட கணினி வழி கற்றல் மையங்கள் உருவாக்கப்படும். இதன் மூலம் நாற்பதாயிரம் மாணாக்கர்கள் பயன்பெறுவர். எட்டு. அறிவியல் மற்றும் கணித பாடங்களில் உள்ள கடின பகுதிகளை எளிமையாக புரிந்து கொள்வதற்காகவும் புதிய தொழில்நுட்பங்களான தொடுதிரை, காணொலி காட்சி, பல்லூடகம் போன்றவைகளால் பள்ளியில் நடைமுறையில் உள்ள கற்றல் கற்பித்தல் முறைகள் மேம்படுத்துவதற்காகவும் பின்னணி குரலுடன் கூடிய அசைவூட்டும் காணொலி தொகுப்புகள் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணாக்கர்கள் பயன்பெறும் வண்ணம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வழங்கப்படும். இதனால் இருபத்தி இரண்டு லட்சம் மாணாக்கர்கள் பயனடைவார்கள்.
ஒன்பது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வருகை பதிவேடு கையாள்வதில் தற்போதுள்ள கையெழுத்திடும் நடைமுறையை மாற்றி புதிய தொழில்நுட்ப உத்தியின் அடிப்படையில் தொட்டுணர் பயோமெட்ரிக் கருவிகளை கொண்டு வருகை பதிவு முறை முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்படும். இதற்கென நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் செலவு ஏற்படும். பத்து. சமூக விழிப்புணர்வினை குழந்தைகளிடம் ஏற்படுத்தும் வகையில் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம், பெண் கல்வியின் முக்கியத்துவம், பாலின கூருணர்வு விழிப்புணர்வு, சுத்தம் சுகாதாரம் ஆகியவற்றை மையமாக கொண்டு அனைத்து அரசு பள்ளிகளிலும் போட்டிகள் நடத்தப்படும். மாணவர்கள் புதிய முறையில் கல்வி கற்பதற்கு ஏதுவாக வகுப்பறையில் உள்ள சுவர்களில் பாடம் தொடர்புடைய வண்ணச் சுவர் சித்திரங்கள் வரையப்படும். இதற்கென பதினோரு கோடி ரூபாய் செலவு ஏற்படும். பதினொன்று. தமிழக மாணவர்களுக்கு ஒரே வகையான தரமான கற்றல் கற்பித்தலை கொண்டு சேர்க்கும் வகையில் இன்றைய தகவல் தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு மெய்நிகர் வகுப்பறைகள் வர்ச்சுவல் கிளாஸ் ரூம்ஸ் ஏற்படுத்தப்படும். முதற்கட்டமாக எழுநூற்று எழுபது அரசு பள்ளிகளிலும் பதினொரு மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனங்களிலும் மெய்நிகர் வகுப்பறைகள் ஏற்படுத்தப்படும். மேலும் பதினொரு மைய ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனங்களிலிருந்து நடத்தப்படும் வகுப்பறை செயல்பாடுகளை இணைய தொடர்பின் வாயிலாக கிராமப்புற பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகளும் பெற்று மாணவர்கள் பயன்பெறுவர். இத்திட்டத்தினை செம்மையாக செயல்படுத்த கோயம்புத்தூர், பெரம்பலூர் மற்றும் தருமபுரி மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனங்களுக்கு கட்டடங்கள் மற்றும் தளவாடங்கள், நூலகம் மற்றும் ஆய்வகம் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். இதற்கென இதற்கென முப்பத்தி மூன்று கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவு ஏற்படும். பன்னிரண்டு. சிறப்புற பணியாற்றும் ஆசிரியர்களை பாராட்டும் வகையில் நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறது. நல்லாசிரியர் விருது பெறும் ஆசிரியர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசுடன் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. நல்லாசிரியர்களை மேலும் ஊக்கப்படுத்தும் விதமாக ரொக்க பரிசு பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும்.
தற்போது நான் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்புகளின் பயனாக பள்ளி கல்வியின் தரம் மேலும் உயர வழிவகை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.